கடின இதயம், ஆங்கிலத்தில் ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஹார்ட் என்று சொல்வார்கள். மனித இதயம் மனிதன் கருவாக உருவாகி இருபத்தி ஓராவது நாளிலிருந்து துடிக்க ஆரம்பித்து மரணிக்கும் வரை தொடர்ந்து துடித்து கொண்டே இருக்கின்றது. அது சிறப்பு வகை தசையால் ஆனது. அதனால்தான் அது சுருங்கி விரிந்து கொண்டே இருக்கின்றது. சுருங்கி விரிதல் சரியாக நடக்கும் வரை மனிதன் உயிரோடு வாழ்வான். அந்த சுருங்கி விரிதல் சரிவர நடக்கவில்லை என்றால் உடலுக்கு சரிவர இரத்தம் செல்லாது. அந்த காரணத்தால் உடலின் பாகங்கள் ஒவ்வொன்றாக செயலிழந்து இறுதியில் மனிதன் மரணத்தை தழுவுவான். இந்த இருதயத்தில் பலவிதமான வியாதிகள் இருக்கின்றன. அதில் ஒரு வியாதிதான் ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஹார்ட். இதயம் தசைகள் கடினமாகி போதல். இதயத்தின் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய வென்ட்ரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள் திடீரென ஏதோ ஒரு காரணத்தால் திடீரென வீங்கி போய் அதன் தசைகள் சுருங்கி விரிய இயலாமல் போய் கடினமாகி போகின்றன. இதை கார்டியோ மயோபதி என்று அழைக்கின்றோம். அப்படி ஆகிவிட்டால் அந்த மனிதர் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. இரத்தம் செல்லாத காரணத்தால் அவர் திடீரென்று உயிரிழக்க நேரிடும். இது இயற்கை. இப்பேற்பட்ட இதயம் கொண்டவர்கள் உயிரோடு இருக்க முடியாதல்லவா? அதே போன்றுதான் மனதளவில் கடினமான எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் கடவுள் முன்பாக உயிரோடு இருக்க முடியாது என்ற ஒரு செய என்ற என்ற ஒரு கருத்தை எசேக்கியேல் இறைவாக்கினர் இன்று நமக்கு கூறுகின்றார். இதயம் கடினமாகி போனால் நிச்சயமாக எல்லா பாகங்களும் செயலிழந்து மனிதன் உயிரிழப்பான். அதே போல ஒரு மனிதனின் எண்ணம் கல்லாகி போனால் அவன் எல்லோரையும் சாகடிப்பான். எப்படி எல்லா பாகங்களும் செயலளிக்கிறதோ அதே போல அவனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் அவன் சாகடிப்பான். அவனும் ஒரு நாள் செத்து போவான். இப்பேற்பட்ட மனிதர்களைத்தான் நாம் வரலாற்றில் நிறைய பேரை பார்க்கின்றோம். ஹிட்லரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவரது இதயம் மிகவும் கடினம். எல்லாரையும் கொன்று குவித்தார். தானும் ஒரு நாள் தற்கொலை செய்து கொண்டார். இப்பேற்பட்ட எண்ணம் நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து அறிந்து ஒரு காலம் கடினம் இதயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டாம். இலகுவான இதயம் கொண்டவர்களாக இருப்போம். அப்படித்தான் கடவுள் நம்மை படைத்தார் என்பதை உணர்ந்து கொள்வோம்.